அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் ஒரு நடைப்பயிற்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனுஷனுக்கு உடற்பயிற்சி ரொம்ப அவசியம். அந்த வரிசையில் நடைப்பயிற்சி என்றால் ரொம்ப தூரம் நடக்கணும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோமீட்டராவது நடக்கணும், அல்லது ஒரு ரெண்டு கிலோமீட்டராவது குறைஞ்சது நடக்கணும். இப்படி ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி நடந்தால்தான் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். காரணம், நாம் உண்ணுகின்ற உணவுகள் அப்படி மாறிவிட்டது. ஆகையினால இந்த நடைப்பயிற்சி எப்படி செய்யலாம்? நடைப்பயிற்சி ஒரே இடத்துலேருந்து செய்கிற அளவுக்கு இப்போது அறிவியல் மாற்றங்களால், அதாவது அறிவியல் வளர்ச்சினால நமக்கு பல சாதனங்கள் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு சாதனத்திலிருந்து, அதாவது ஒரு இயந்திரத்தில் நின்று கொண்டு அந்த நடைப்பயிற்சியை எப்படி செய்ய முடியும்? நடைப்பயிற்சி ஒரு இருபது நிமிஷம் அந்த மிஷினில் நின்று, அந்த ச சாதனத்தில், அந்த எந்திரத்தில் நின்று நாம் எப்படி நடக்கலாம், இப்படி நடக்கிறதுனால நமக்கு என்ன பயன் என்பதை பற்றி தான் உங்களுக்கு விரிவாக சொல்ல போகிறேன். இந்த நடைப்பயிற்சி நீங்கள் நீண்ட தூரம் நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எங்கள் இடத்துல நடக்கிறதுக்கு இடம் இல்லை, வீட்டில் சின்ன ரூமு, சின்ன வீடு, நடக்க முடியாது, வெளியில் போனால் பாதுகாப்பு இல்லை என்றெல்லாம் சொல்லக்கூடிய உங்களுக்காக தான் இந்த பயிற்சி. உங்கள் வீடுகளில் கிராமப்புறங்களாக இருந்தால் நீங்கள் நடைப்பயிற்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது தாராளமாக வெளியில், வெட்ட வெளியில் எங்கே வேணாலும் நடக்கலாம். சிட்டிங்களில், அதாவது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வெளியில் போகிறது ஒரு அச்சமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வீட்டில் நடக்கலானாலும் இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் அங்கங்கே உள்ள பார்க்குங்களில் போயிட்டு நடக்கிறாங்க. அந்த பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த எந்திரத்தில், அந்த கருவியில் நின்று நீங்கள் நடந்தால் எப்படி நடக்கணும், இந்த நடைப்பயிற்சினால் என்ன லாபம், இந்த நடைப்பயிற்சினால் என்ன நன்மை என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த நடைப்பயிற்சி உங்கள் கால்களுக்கு நல்ல பலம் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய கால் ஜாயிண்ட்டு, அதாவது இந்த இடுப்பில் இருக்கிற கால் ஜாயிண்ட்டு நன்றாக அசைந்து கொடுத்தால் நீங்கள் நன்றாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஏன்னா இந்த உடல் வெயிட்டை மொத்தமும் தாங்கிறதே கால்கள் தான். இந்த கால்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக செயல்பட முடியும், எங்கே வேண்டுமானாலும் போக முடியும். அப்படி இருக்கும்பொழுது இந்த கால்களுக்கு நல்ல பயிற்சி தரக்கூடியது தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை தினமும் நீங்கள் செய்யணும். தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் செஞ்சால் போதும். அஞ்சு நிமிஷம் காலையில் அஞ்சு நிமிஷம், நைட்டில் அஞ்சு நிமிஷம் இது செய்யுங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த பயிற்சி செய்து எளிது.
இந்த பயிற்சி செய்யும்போது கைகளுக்கும் கால்களுக்கும் நல்ல ஒரு ஆற்றல் தரக்கூடியதாக இருக்கிறது. கைகளை இப்படி நன்றாக கழி கையும் காலையும் நாம் இழுத்து இழுத்து செய்யும் பொழுது இந்த கால்கள் நீங்கள் எப்படி எவ்வளோ தூரம் நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ, எவ்வளோ வேகமாக நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவ்வளோ வேகமாக நீங்கள் இழுக்கும்போது, கைகளில் இழுக்கும்போது இந்த கைகளுக்கும் நல்ல ஒரு பயிற்சி கிடைக்கிறது, கால்களுக்கும் நல்ல ஒரு பயிற்சி கிடைக்கிறது. இந்த பயிற்சியை செய்யலாம் வாங்க. இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயிற்சி எவ்வளவு நன்மை தரக்கூடியது என்பதை நீங்கள் அதை செய்யும் பொழுது, அதை உணரும் பொழுது தான் உங்களுக்கு அது நன்றாக தெரியும். அதை செய்யும் பொழுது உங்களுக்கு அதோட நன்மைகள் உங்களை வந்து சேரும். இது போல் நல்ல பயிற்சிகளை செய்து நீங்கள் நலமாய் வாழ வாழ்த்துகிறேன். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.